வணக்கம். இந்த வீடியோவில் அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில எஸ்எம்எஸ்கள், அதே மாதிரி சில இமெயில்கள் வரும். அதை பார்த்துட்டு அதை கிளிக் பண்ணி உங்களுடைய பணத்தை இழந்த விஷயம் இதைத்தான் நான் இதில் பார்க்க போகிறோம். இதுக்கு என்ன செய்யலாம், இதை எப்படி கடந்து போகலாம், இந்த விஷயங்களை வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அண்மையில் ஒரு சௌர ஒருவர் வந்து ஆயிரத்தி முந்நூறு சுவிஸ் பிராங்க் இழந்திருக்கிறார். இப்படி பெரிய பெரிய ஒரு இணைய மோசடி வந்து இடம்பெற்றுக் கொண்டு இது சம்பந்தமாகத்தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்பதாக இது போல நீங்கள் யாராவது அனுபவப்பட்டிருந்தாலும் உங்களோட பணத்தை இழந்திருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, கருத்துடுங்க. அது வந்து யாருக்காவது ஒருவருக்கு வந்து இது வந்து பாதுகாப்பாக இருக்கால் அதை பாதுகாப்பாக இருப்பார்கள். அது பணத்தை வந்து இழந்து விடாமல் தப்பிப்பார்கள். அதுக்காக தான் இந்த விஷயத்தை வந்து நான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலை வந்து பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க, பார்ப்பவர்கள் எல்லாருமே தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணித்தாங்க. நீங்கள் அதான் எங்களுக்கு தருகின்ற ஒரே ஒரு ஆதரவு. நாங்களோட காசு பணம் கேட்கல, சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் தந்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு விஷயமா இருக்கு. என்ன நான் போடுற பகிர்வுகள் உங்களை வந்து சேரும். இல்லை முடிஞ்ச வரை இந்த கள்ள வேலைகள் அல்லது வந்து உங்களுடைய பண இழப்புகள், உங்கள் மோசடிகள் சம்பந்தம் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் தொடர்ச்சியாக தாரேன். அதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பின்னால் போகிறேன் பாருங்க, அல்லது வந்து தம்லைன் ஃபோட்டோவில் இருக்கும், எஸ்எம்எஸ் போட்டிருப்பாங்க. இந்த திகதிக்குள்ளே வந்து நீங்கள் இந்த லிங்குக்குள்ளே போயிட்டு காசு கட்டுங்க அப்படின்னு சொல்லி. அல்ல சில நேரங்களில் உங்களுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு யூரோ அமௌண்ட் வந்திருக்கு, இந்த லிங்குக்குள்ளே போயிட்டு கட்டுங்க. அல்லது வாழ்த்துக்கள், உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று கிடைக்கப்பட்டிருக்கு, இந்த லிங்குக்குள்ளே போய் கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு மெயில் வரும், அல்லது வந்து எஸ்எம்எஸ் வரும். இப்படியான விஷயங்கள் வந்து இருக்கு. ஆனால் அண்மை காலங்களாக தொலைபேசி அழைப்புகளின் ஊடாக கூட இந்த பண மோசடிகள் வந்து பிரான்ஸில் அளவுக்கு அதிகமாக இடம்பெறுகிறது. குறிப்பாக எங்களுடைய தமிழர்கள் இதில் நிறைய பேர் பணங்களை இழந்திருப்பதாக அறிய முடிகிறது. இது எப்படி இந்த விஷயம் நடக்கிறது அப்படின்றத மாதிரி பார்த்து இதுக்கு என்ன தீர்வு அப்படின்றத வந்து நான் சொல்றேன். அதாவது நீங்க இப்படி ஒரு விஷயம் வருது, உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று கிடைச்சிருக்கு, நீங்க இதுக்கு இந்த லிங்குக்குள்ள வந்து கிளிக் பண்ணுங்க, உங்களை இந்த லிங்குக்குள்ள வந்து கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னா தான் நாங்கள் வந்து அதனை உங்களுக்கு வந்து கொண்டு வந்து தருவோம். அல்லது வந்து உங்களுக்கு வந்து உங்களோட காரே இருக்காது, ஆனால் எஸ்எம்எஸ் வந்திருக்கும், இதுக்கு முன்னம் அமௌண்ட் வந்திருக்கு, இந்த அமௌண்ட்டை வந்து கட்டுங்க, இந்த டேட்டுக்கு முன்னம் கட்டுங்க, இதுக்கு இந்த லிங்குக்குள்ள போங்க அப்படின்னு சொல்கின்ற பொழுது இந்த லிங்குக்குள்ள போனீங்கன்னு சொன்னா இதுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா உங்களோட பேர் டீட்டெயில்ஸ்கள் உங்களை அவங்க எங்கேயாவது எடுத்திருப்பாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இன்டர்நெட்டுகள் வழியாக நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக போயிருப்பீங்க, இந்த இன்டர்நெட்ல வந்து சாமான் வாங்க போயிருப்பீங்க, அல்லது வந்து ஏதாவது ஒரு பப்ளிசிட்டிக்குள்ளே வந்து கிளிக் பண்ணியிருப்பீங்க. கிளிக் பண்ணுகின்ற பொழுது உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக இந்த ஃபோன்ல இருந்து வெளியில போகும். வெளியில போகின்ற பொழுது அந்த டீட்டெயில்ஸுகளை வச்சுக்கொண்டு உங்களோட பேர் விவரங்கள், உங்களோட அட்ரஸ் எல்லாமே எடுத்திருப்பாங்க. எடுத்தா அவங்க வந்து உங்களோட டெலிஃபோன் நம்பருக்கு டெலிஃபோன் நம்பருக்கு எஸ்எம்எஸ் போடுவாங்க. எஸ்எம்எஸ் போடுகின்ற போது நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணுகின்ற பொழுது உங்களோட வீட்டு அட்ரஸ் சரியாக இருக்கும், உங்களோட பேர் ஃபுல் ஃபுல் நேம் டீட்டெயில் சரியாக இருக்கும், டேட் ஆஃப் பர்த் சரியாக இருக்கும், இமெயில்கள் எல்லாமே சரியாக இருக்கும், டெலிஃபோன் நம்பர் சரியாக இருக்கும். அப்போ நீங்கள் ஏன் யோசிப்பீங்க, ஓ இது உண்மையாக இருக்கும், அப்போ நாங்கள் வந்து ஓ ஏதோ நடந்துட்டுது அப்படின்னு சொல்லி எங்கே ச தவறுதலாக நடந்துட்டுதுன்னு சொல்லி நீங்கள் கட்டுவீங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சிலரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அந்த நாட்டினுடைய சட்டத்தை மதிக்கிறவர்கள் இந்த அமௌண்ட், அதாவது வந்து தண்ட பணங்கள் ஏதாவது வருதுன்னு சொன்னால் உடனடியாக விழுந்தடிச்சு கட்டுவார்கள். அப்போ அவர்களை குறி வச்சு தான் இந்த விஷயம் நடக்குது. அநேகமானோர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த லிங்களை கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் கூட சில நேரங்களில் ஆட்டோமேட்டிக்காக உங்களோட விஷயங்கள் எல்லாமே வந்து எடுபடக்கூடிய வசதிகள் இருக்குது. அதுக்குள்ள போனீங்கன்னு சொன்னால் உங்களோட பேங்க் அட்டை கொடுக்க சொல்லுவாங்க. பேங்க் அட்டை கொடுக்கின்ற பொழுது அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு ஒரு கோட் நம்பர் வரும், அல்லது நீங்கள் வெரிஃபிகேஷன் சில பேர்ட்ட வந்து இப்போ புது ஃபோன்கள் எல்லாமே வந்து இப்படி மூத்த காட்டி வெரிஃபிகேஷன் பண்ணலாம், இல்லை கோட் நம்பரை கொடுத்து வெரிஃபிகேஷன் பண்ணுவீங்க. பண்ணுகின்ற பொழுது உங்களோட பேங்க்ல இருந்து நூற்றி முப்பத்தஞ்சு யூரோவோ அல்லது வந்து முப்பத்தஞ்சு யூரோ உங்களோட அமௌண்ட் வந்து கழியும். இது வந்து மிக அவதானமாக இருங்க. இது இப்போ அண்மை காலங்களாக நிறைய இடங்கள்ல இடம்பெற்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம். அப்படி ஒரு எஸ்எம்எஸ் வருது அப்படி என்று சொன்னால் தயவு செஞ்சு உங்களுக்கு தெரியும், உங்களுடைய வாகனம் ஏதாவது நீங்கள் எங்கேயாவது கேமரா ஃப்ளாஷ் பண்ணியிருக்கு அல்லது நீங்கள் பார்க்கிங் பிரச்சனையா இருக்குன்னு சொன்னால் நூற்றுக்கு நூறு வீதம் நான் சொல்றேன், உங்களுக்கு வந்து வீட்டுக்கு கடிதம் மூலம் எழு அனுப்ப போவாங்க. இந்த இடத்த வந்து உங்களோட கார் ஃப்ளாஷ் பண்ணியிருக்கு, இதுக்கு இந்த அமௌண்ட், இந்த உங்களோட லைசன்ஸ்ல பாயிண்ட்ஸ் எடுக்க போறாங்க, இதை கட்டுங்கன்னு சொல்லி வீட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக கடிதம் வரும். நீங்கள் அந்த கடிதம் வந்தால் மட்டும் காசு கட்டுங்க, இல்லைன்னு சொன்னால் தயவு செஞ்சு இந்த எஸ்எம்எஸ்ஸை போய் கிளிக் பண்ணி பார்க்காதீங்க. நான் எஸ்எம்எஸ் என்னுடைய பின்ன பேக்ரவுண்டில் போட்டு வரோம் பாருங்க. இப்படியான எஸ்எம்எஸ் வந்தால் தயவு செஞ்சு கிளிக் பண்ணி உங்களோட காசை இழந்துடாதீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் பேங்க் நம்பரை கொடுத்தீங்கன்னு சொன்னால் சில நேரங்களில் வேறு வேறு இதுகளுக்குள்ள போயிட்டு அவங்களுக்கு காசு எடுப்பதற்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. மிக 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 அவதானமாக இருங்க. இதில் வந்து உங்களுடைய பணத்தை இழந்துடாதீங்க. அப்படி எஸ்எம்எஸ் வருகின்ற பட்சத்தை தயவு செஞ்சு திறந்து பார்க்காதீங்க, அந்த லிங்குக்கு போகாதீங்க. சரி எஸ்எம்எஸ் பார்த்தாலும் அப்படி ஒரு லிங்க் வருதுன்னு சொன்னால் நீங்கள் லிங்குக்கு கிளிக் பண்ணாதீங்க. லிங்கை கிளிக் பண்ணாமல் கடந்து போனீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பணத்தை நீங்கள் வந்து மிக அவதானமாக பாதுகாக்க முடியும். இதே போல இமெயில் வரும், வாழ்த்துக்கள் உங்களுக்கு வந்து நான் இதில் அதை அதனுடைய இதை பின்னால் போட்டுரும் பாருங்க, வாழ்த்துக்கள். இதுக்கு பின்னால் ஒரு சைக்கிள் உங்களுக்கு கிஃப்டாக இருக்குது, உங்களுக்கு கேமரா வந்து கிஃப்டாக இருக்குது, ஒரு லேப்டாப் வந்து கிஃப்டாக வந்திருக்கு. நீங்கள் இந்த லிங்க் பண்ண லிங்கை வந்து கிளிக் பண்ணி ஓ வேலிடேட் பண்ணுங்க அல்லது அதை வந்து ஓகே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வரும். அப்போ நீங்கள் என்ன செய்வீங்க, ஓ உண்மையாக இருக்குது, நாங்கள் ஏதாவது பார்த்தீங்க சில இடங்கள் அமேசானில் பார்த்துருப்பீங்க, அல்லது வந்து தேமு அப்படின்னு சொல்லி நிறைய வெப்சைட்டுகள் வந்து இப்போ இந்த பொருட்களை விற்கிற வெப்சைட்டுகள் இருக்குது. அதுக்கு போய் ஏதாவது கிளிக் பண்ணி பார்த்துருப்பீங்க. இல்லை ஃபேஸ்புக்கில் ஒரு பப்ளிசிட்டி வருகின்ற போது அதை கிளிக் பண்ணி பார்த்துருப்பீங்க. அப்போ ஃபேஸ்புக்கில் நீங்கள் போய் கிளிக் பண்ணீங்கன்னா அதே மாதிரி ஃபேஸ்புக் வந்து இமெயில் கொடுத்து தான் நீங்கள் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. அப்போ இமெயிலுக்குள்ளால அவங்க வந்து பப்ளிசிட்டி ஒரு பப்ளிசிட்டியை வந்து அனுப்பிடுவாங்க. இது வந்து இணைய மோசடி.
அப்போ என்ன செய்வீங்கன்னு சொன்னால் அதை கிளிக் பண்ணுகின்ற பொழுது சொல்லுவாங்க, இந்த பரிசை வந்து நான் உங்களுக்கு அனுப்புறதுக்கு வந்து லிவரசியோன் காசு, அதாவது வந்து டெலிவரி சார்ஜ் வந்து இவ்வளோ வரும், இதை வந்து நீங்கள் பே பண்ணுங்க, உங்களுக்கு கிஃப்ட் வந்து ஃப்ரீ அண்ட். அப்போ நீங்கள் என்ன செய்வீங்கன்னு சொன்னால் நீங்கள் உங்கள் அவங்க இமெயில் மட்டும் கொடுத்துருப்பீங்க. சில நேரம் உங்களோட வீட்டு முகவரிகள் கொடுத்துருக்க மாட்டீங்க. வீட்டு முகவரிகள் கொடுக்காத பட்சத்தில் நீங்கள் அதுக்குள்ளே போயிட்டு உங்களோட வீட்டு அட்ரஸ், டெலிஃபோன் நம்பர் எல்லாமே கொடுத்து நான் முழுதும் கேட்பாங்க. கேட்குற எல்லாத்தையும் நீங்கள் நிரப்பி விட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறம் சொல்லும், ஓகே எல்லாம் சரி, உங்களோட பேமெண்ட்டை வந்து வேலிடேட் பண்ணுங்க, பேமெண்ட்டை வேலிடேட் பண்ணால் தான் நாங்கள் டெலிவரி வந்து வீட்டை லிவரேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நீங்கள் ஓ இந்த என்ன சொல்லுவீங்க, உங்கள் பேங்க் கார்டை கேட்கும். முதல் தரம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் முப்பத்தஞ்சு ரூபா வந்து அல்லது அம் நாற்பது ரூபா ஐம்பது ரூபா ஏதோ ஒரு காசு இந்த டெலிவரி காசுன்னு எடுப்பாங்க. அது எடுத்து முடிய விட்டு சொல்லுவாங்க, இல்லை இல்லை இது வந்து நீங்கள் அந்த டேக்ஸ் கட்டணும், டேக்ஸ் காசு வரும், அந்த டேக்ஸ் காசை கட்டுங்கன்னு சொல்லி இப்படியே சொல்லி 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 உங்களுடைய பேங்க் கார்டுல இருந்து காசை எவ்வளோத்துக்கு எடுக்கணுமோ எடுக்க பார்ப்பாங்க. சில நேரங்களில் நான் ஏற்கனவே சொன்னது போல எஸ்எம்எஸ்க்கு வந்த மாதிரி தான் இமெயிலுக்கு வந்து நீங்கள் சில நேரம் இப்படியே நீங்கள் செய்தீங்களா இருந்தால் உங்களுடைய பேங்குக்குள்ளே வந்து ஆட்டோமேட்டிக்காக நிறைய காசுகள் ஏதாவது இருக்கும், அல்லது ஒரு ஆயிரம் ரூபா ரெண்டாயிரம் ரூபா இருக்குமே இருந்ததுன்னா அவங்க வேறு வேறு ஏதாவது இதாச்சும் உங்களுடைய பேங்கினுடைய அந்த பேங்க் கார்டினுடைய முன் நம்பர் டேட்டும் பின்னுக்கு இருக்கிற அந்த மூணு நம்பர் எடுத்தாலே காணும். சரி, ஏன்னா இப்போ வந்து சில நேரங்களில் வெரி வெரிஃபிகேஷன் வரும். சில நேரங்களில் நீங்கள் வந்து ஒரு தொடர்ந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில நேரங்களில் வெரிஃபிகேஷன் வராது, ஆனால் பேங்குக்குள்ள காசு வந்து வெளியில் போயிடும். இதுக்கும் வந்து இப்படியான வேலைகளில் வந்து அப்படி ஏதாவது மெசேஜ் வருதுன்னு சொன்னால் உங்களுக்கு வடிவாக தெரியும். நீங்கள் வந்து இந்த கிஃப்ட்டு அல்லது வந்து அல்லது வந்து ஏதாவது பரிசுகள் கிடைச்சிருக்குன்னு சொல்லி ஏதாவது ஒரு இந்த அமேசான் போட்டு வரும், இல்லாட்டிக்கு வந்து தேமு போட்டு வரும் அப்படின்னு ஏதாவது வருதுன்னு சொன்னால் நீங்கள் ஆர்டர் பண்ணலை, நீங்கள் இதில் அது அந்த நெட்டில் போயிட்டு நீங்கள் கொமாண்ட் பண்ணலை அப்படின்னு சொன்னால் தயவு செஞ்சு இந்த இமெயிலை வந்து கிளிக் பண்ணி பார்க்காதீங்க, கடந்து போயிடுங்க. அதில் அந்த இமெயிலை வந்து டிலீட் பண்ணி விட்டுருங்க. இல்லைன்னு சொன்னால் சில நேரங்கள் பிள்ளைகள் கைபேசி எடுத்து விளையாடுகின்ற போது அவங்க போய் அதை கிளிக் பண்ணி விட்டுருவாங்க. கிளிக் பண்ணாங்கன்னு சொன்னாலும் அந்த மெசேஜில் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து வெளியில் போகும். மிக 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 நுட்பமான முறையில் வந்து இந்த களவு நடக்கிறது. இதில் வந்து மிக மிக அவதானமாக இருங்க. முடிஞ்ச வரை இப்படியான இமெயில்கள் வருகின்ற பொழுது, இப்படியான மெசேஜுகள் வருகின்ற பொழுது இந்த மெசேஜை வந்து சுப்ரீமே பண்ணி கடந்து போங்க, அதை டிலீட் பண்ணி போட்டு கடந்து போங்க. அதுக்குள்ள நீங்கள் கிளிக் பண்ணி ஆராய்ச்சி செய்ய வலிக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுடைய பணம் தான் மிக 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 இழக்கப்படும். அதில் வந்து எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. இதே மாதிரி தான் வந்து சுவிஸ்லேயும் இதே சேம் பிரச்சனை. இதே மாதிரி ஒரு ச சகோதரன் ஒருவருக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கன்னா செயின்ட் ஹோலன் மாகாணத்தில் உள்ள வந்து பர்சாவில் பகுதியில் வந்து ஒரு இளைஞர் வந்து, சரியா இடம் சொல்லணும் தெரியல, பிள்ளையா இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க, பர்சால ரப்பர்ஸ்லாவில் அப்படின்ற பகுதியில் வந்து இளைஞர் ஒருவருக்கு வந்து இமெயில் ஒன்று வந்திருக்கு. அதில் வந்து சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐஃபோன் வந்து பரிசாக கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. சரி என்ன பார்த்தீங்கன்னா இந்த குறுந்தகவலை வந்து இவர் பெற்றிருக்கார். இதனை வந்து உண்மைன்னு அவர் நம்பி இருக்கிறார். அதில் இருக்கிற லிங்கை வந்து கிளிக் பண்ணி இருக்கிறாரு. அதில் பட் கேட்கப்பட்ட கேள்விகள், அதைத்தான் நான் முதலே சொன்னேன், கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்து அவர் பதிலளித்திருக்காரு. சில நிமிடங்களில் குறித்த வங்கி கணக்கிலிருந்து பணம் பெறும் அறிவுறுத்தலை வந்து பெற்றுள்ளார். எஸ்எம்எஸ் வந்திருக்கு, அவருக்கு காசு வந்து எடுக்கப்படும். எவ்வளவு காசுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு சுவிஸ் பிராங்க் வந்து மோசடியாளர்களால் வந்து கொள்ளையிடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறான மோசடிகளில் சிக்கிய பல தமிழர்கள் வந்து பணத்தை இழந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இது வந்து சுவிஸில் நடந்திருக்கிறது. அதாவது நான் சொன்னதான இந்த எஸ்எம்எஸ் இமெயில் வருதுன்னு சொன்னால் தயவு செய்து கடந்து போங்க. ஆயிரத்தி முந்நூறு சுவிஸ் பிராங்க் அப்படின்றது அதை உழைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுமென்று நான் உங்களுக்கு தான் தெரியும். பிரான்ஸை பொறுத்த மட்டும் ஒரு ஐஃபோன் பதினாறு ப்ரோ வருதுன்னு சொன்னால் அதனுடைய விலை குறைஞ்சது நான் நினைக்கிறேன் ஆயிரத்தி முந்நூறு ஆயிரத்தி நூறுரூவா இருக்கும். என்ன விலைன்னு தெரியல, ஆயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு மேலே தான் வரும். நீங்கள் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து கொண்டு போயிட்டு உங்களோட வங்கியிலேருந்து உங்களோட பணத்தை நீங்கள் இழக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மிக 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 அவதானமாக இருங்க. ஏன்னு சொன்னால் இதை விட யாருமே சொல்லித்தர மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். யாருமே பணம் இழக்கூடாது. ஏன்னா நாங்கள் இழந்ததுகள் நிறைய பேருக்கு தெரியும். இந்த பழைய இப்போ நீண்ட காலமாக பிரான்ஸ் இருப்பவர்களுக்கு இப்படியான விஷயங்கள்ல இப்போ இப்போ ஓரளவுக்கு இப்போ எங்களை மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சால் சொல்லிக் கொடுக்குறார்கள். முதல்ல நாங்கள் வந்த காலங்களில் ஆரம்ப காலங்களில் எங்களுக்கு இந்த விஷயங்கள் யாருமே சொல்லித் தருவதில்லை. நிறைய நிறைய இங்கே களவு வேலைகள், சின்ன சின்ன நுட்பமான களவு வேலைகள் எல்லாம் இருக்கிறது. இப்போ வந்து அதெல்லாம் ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுக்கு அப்புறமா இப்போ இணைய மோசடி இது வந்து பரவலாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நீங்கள் இதுக்கப்புறம் காசை கொடுத்ததுக்கு நீங்கள் போலீஸில் போயிட்டு நீங்கள் போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணியோ பொத்து பிளான் பண்ணியோ எதுவுமே நடக்க போகிறது இல்லை. போலீஸை போய் சொன்னாலே போலீஸ்காரன் கடந்து போவானே ஒழியா உங்களுக்கு வந்து உடனே காசு எடுத்து தர போகிறதும் இல்லை. ஆயிரத்தி முந்நூறு யூரோ ஆயிரத்தி முந்நூறு சுவிஸ் பிராங்க்னு சொன்னால் அந்த அவங்க எவ்வளோ கஷ்டப்பட அந்த சகோதரன் வந்து உழைச்சிருப்பாரு யோசிங்க. ஏன்னா நீங்கள் உழைக்கிற காசு வீணாக்காதீங்க. அதுக்கு தான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், ஏமாறாதீங்க அப்படின்றதுக்காக. தயவு செய்து அவதானமா இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்க, யாருக்காவது விழிப்புணர்வாக இருக்கும். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இப்படியான லிங்குகள் மெசேஜுகள் வருகின்ற பொழுது மெசேஜை சுப்ரீமே பண்ணுங்க. தேவையில்லாமல் அதுகளை போயிட்டு உங்களுடைய பணத்தை இழந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.